ஒரு கமாண்டு வீடியோ படித்து போடுறதுக்கு தான் போனை கேட்குறேன், இவ்வளவு நேரம் ஆக்குற, என்னத்தை சொல்ல? சரி விடு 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 விடு, நான் பார்த்துக்கிறேன். டேய் வாங்கடா, வணக்கம்டா.
போற அப்புறம் பார்த்துக்க நல்லா இருக்காது. எப்படி சோறு சாப்பிடணுமா இல்லையா?
நீ போய் சமையல் வேலையை பாரு, நான் கமெண்ட் வீடியோ ரொம்ப நாள் ஆச்சு நான் போட்டு. டேய் வணக்கம்டா. முதல்ல 130 லைக் போட்ட உங்களுக்கு என் மனமார்ந்த கிஸ்ஸை கொடுத்துக்கிறேன், welcome. 322 comment போட்ட அந்த நாசமாக போனவங்களுக்கு அதில் வந்து நல்லவங்க ஒரு 22 பேர் தான், மீதி 300 பேர் நாசமாக போனவங்க எடுவட்ட கமெண்டாக தான் போட்டிருக்காங்க. படிக்கிறேன் கேளுங்க. கவிதா கவிதா, குற்றாலத்துக்கு கூட்டிகிட்டு போக சொல்லலை சுமி, இது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு தெரியுமா? அவள் உங்களுக்கு பொண்டாட்டியா எனக்கு பொண்டாட்டியா? அவள் வீடியோவில் பேசலை, என்கிட்ட காலையில் தனியாக பேசிட்டா பெர்சனலாக. வீடியோவில் பேசினா அவன் இவன் சொகையிலே வேணா வைவேங்கிறதுக்காக தனிப்பட்ட முறையில் பேசியிருக்காங்க. உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுக்கு பின்னால் ரெண்டு பேர் ரிப்ளை வேறு, கரெக்டுன்னு சொல்லி வேறு. மக்கள் எல்லாம் விமானத்திலே சாகிறார்கள், இதுங்க நல்லா ஆட்டம் ஆடுறாங்க, கடவுளே இதுக்கு ஒரு தீர்வு கொடு. அப்போ எங்களையும் ஏதாவது ஒரு விமானத்தில் ஏற்றி விடுற, நாங்களும் போய் சாகுறோம். ஏண்டா விமானத்தில் போகிறதுல சாகணும்னா ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான விமானம் உலகம் முழுக்க பறந்துக்கிட்டு இருக்கு. அப்படி பார்த்தா அதில் போகிறவன் பூரா தான் செத்து போய்கிட்டு இருக்கானே. ஏதோ அன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்து போச்சுங்கிறதுக்காக விமானத்தில் யார் யாருக்கோ சாவு வருது, இவங்களுக்கு வரமாட்டேங்குதே அப்படின்னு சொன்னால், நீ வேணால் என்னை விமானத்துக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்து பார்சல் பண்ணி விடு, இல்லை விசா வாங்கு, ஏதாவது அமெரிக்காவுக்கோ லண்டனுக்கோ ஆஸ்திரேலியாவுக்கோ. நான் கூட போய் மியாவை பார்த்துட்டு வந்துடுறேன். அப்படியே ஆளப்பாரு. சொட்டச்சி பொண்டாட்டி மேலே கை வைக்க விடமாட்டா, குற்றாலம் போக விடுவாளா, சொட்ட பேதி பேபி. இதுக்கு 122 பேர் லைக்கை போட்டிருக்காங்க. ஏண்டா என் பொண்டாட்டி மேலே கை வைக்கிறதுக்கு நான் எதுக்குடா இவகிட்ட கேட்கணும்? அசால்ட்டாக போய் டச் பண்ணிட்டு வருவேன்டா. இன்றைக்கி சாயங்காலம் போவேன், மல்லிகைப்பூவோட அல்வாவும் கூடவே வாங்கிட்டு போயிடுவேன். என்கிட்ட மாத்திரம் இந்த மாதிரி வந்து அவள் விடமாட்டா இவ விடமாட்டா இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. போங்க. உலக அளவில் துப்பி விட்டோம். சூப்பரா திரு, அருமைடா. நேற்று பணம் வந்திருக்கும், அதனால தான் ஜாலி அஜால் குஜால் பயணம். கருப்பு இந்தவா, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக இப்போ வரைக்கும் இன்னும் பணம் வரல, மெயில் தான் வந்திருக்கு. பணம் வர்றதுக்கு ஒர்க்கிங் டேஸ் 5 டேஸ் ஆகும், வெயிட் பண்ணு. அதுக்குள்ளே பணம் வந்துருச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து குற்றாலம் போகிறதுக்கு பிளான் போட்டாங்க. என்னடா டேய் மெண்டல் பயல்களா. திருச்செந்தூர் சார்பாக காரி முழிச்சிட்டு போங்க, முறை செஞ்சுட்டு போயிருங்க எல்லாரும். முறை செய்கிறதா என்ன செய்முறையா? ஏண்டா ஓ முருகா முருகா நல்லா வருவடா. சுமி ஃபோன் பண்ணுச்சுன்னு சொன்னது எல்லாமே பொய். இரு நானே நிரூபிக்கிறேன். சுமியும் நானும் பேசுனதை ரெக்கார்டு போட்டு வச்சுருக்கேன். 6 மணி லைவில் உங்களுக்கு நான் போட்டு காட்டினேன்னு வைங்களேன், நீங்கள் நம்புவீங்களா? இல்லை தொங்கிடுறீங்களா எல்லாரும்? ஆளும் மண்டைகளையும் பாரு. குற்றால மக்கள் சார்பாக கொத்து கொத்தாக துப்பி விட்டேன். புழுவெட்டு புளுத்தி. என்னடா பேர் வச்சுருக்க அதெல்லாம்? ஏண்டா இதெல்லாம் ஒரு பேராடா? குற்றால மக்கள் சார்பாக கொத்து கொத்தாக துப்பி விட்டேன்னு போட்டு வச்சுருக்க. குற்றாலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேறு வேலை கிடையாதா? என்னைய கொத்து கொத்தாக துப்புறதுக்கு தான் குற்றாலமே இருக்க. மெண்டல் முகரையப்பார். நான் அந்த புழுவட்டை மாத்திரம் துப்பிட்டேன் சொல்லிரு டோமரு மணிகண்டன்.
I love you. என்னைய துப்பாமல் அந்த புழுவட்டை மாத்திரம் துப்புன பாரு. நீ நல்லா இருக்கணும், பல்லாண்டு வாழணும். போ. மாமாவுக்கு இன்னைக்கு லீவு விட்டுட்டு கருப்பியை மாத்திரம் துப்புறவங்க துப்புங்க, கிழவனும் கருப்பியும். என்னடா எல்லா பேரும் தனியாக அவளை மாத்திரம் துப்புறீங்க, என்னைய விட்டுட்டீங்க? ஆடாடாடாடா, பரவாயில்லையேடா, சூப்பர்ரா. உங்கள் பொண்டாட்டி பையன் பேரன் கூட போங்க, அதில் இருக்கிற சந்தோஷம் இந்த சொட்டச்சி கூட போனால் கிடைக்காது, வேஸ்ட்டு. சூப்பர், அருமை. அதைத்தான் நானும் சொல்கிறேன். குடும்பத்தோட குற்றாலம் வேணாம், இந்த பக்கத்தில் இருக்கிற தர்காவுக்கோ இல்லை கோயிலுக்கோ இல்லை தெப்ப குளத்துக்கோ போனால் கூட எனக்கு சந்தோஷம்தான். குற்றாலம் வரைக்கும் கூட போக வேணாம், என்னைய பக்கத்தில் இருக்கிற தெப்ப குளத்துக்கு போக விட சொல்லுங்கள். 5 கிலோமீட்டர் தான் எங்கள் வீட்டில் இருந்து, அதுக்கு கூட இங்கே வழி இல்லை. திண்டுக்கல் மாவட்டம் சார்பாக துப்பி விட்டேன். ஓகே. வீடியோ பார்க்காமல் துப்புவோர் சங்கம். அதை எப்படா பார்க்காம எப்படா துப்புவீங்க மெண்டல்களா? இவ உன்னைய பிளாக்மெயில் பண்ணுறது தான். நான் பாலாவோட போகிறேன் பாலாவோட போகிறேன்னு. எந்த பாலாவும் இவளை சீன்றது கிடையாது. இவளுக்கு அப்படி ஒரு ஆண்மகனே கிடையாது. இப்போ சொன்னீங்களே, இது கரெக்டு. பாலா ஆண்மகன் இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம். பாலாவை சொல்லி பாலாவை சொல்லி என்னை மிரட்டுறது வந்து மிகப்பெரிய தவறுங்கிறேன் நான். பாலாங்கிறவன் ஒருத்தன் வந்து இவளை வேணான்னு ஒதுக்கி விட்டு போனவன், திருப்பி இவளாக போய் பாலாவை கூப்பிட்டாலும் வாண்டடாக அவன் வண்டியில் ஏறுறதுக்கு தயார் கிடையாது. சரியா? எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுது. இவ என்னை பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இந்த புரோக்கர் பையன் இன்னைக்கு அத்தை கிட்ட செருப்படி வாங்க போகிறேன். நானா என் பொண்டாட்டி என்னை செருப்பால் அடிப்பாள? அப்படியே அடித்தாலும் நான் வாங்கிக்கிருவேன். யார் அது? என் பொண்டாட்டி தானே, அடிக்கட்டும் தாராளமாக. இருங்க வர்றேன். எல்லோரும் வீட்டில் பொண்டாட்டியை மிரட்டுவாங்க, இங்கே கூத்தியா மிரட்டுறா. கரெக்டு. கே மகேஷு, நீங்கள் சொல்கிறதா 100க்கு 100 உண்மை. கட்டின பொண்டாட்டி கூட என்னை 25 வருஷமாக இப்படி மிரட்டினது கிடையாதுங்க. இவ தாங்க என்னை மிரட்டி தள்ளுறா. எவ்வளவு கதறினாலும் சுமி வீட்டில் உங்களுக்கு இடம் இல்லை. செல்வி பிரகாஷ், இப்போ நினச்சா கூட நான் கிளம்பி என் வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன். வண்டி எடுத்தேன்னா போவேன். சுமி என்னை ஒன்றுமே சொல்லாது. ஏன் இதுக்கு முன்னாலே அப்படி தான் பக்ரீத்துக்கு போனேன், பிரியாணி கொண்டு போய் கொடுத்தேனே, என்னை ஏதாவது சுமி சொல்லுச்சா? இல்லை இல்லை. சும்மா வேலையை பாருங்கள். என் வீட்டுக்கு போகிறதுக்கு நான் என்ன, நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ கதறினாலும் நான் எதுக்கு என் வீட்டுக்கு போகிறதுக்கு கதறணும் பதறணும்? கேஷுவல் இருமிக்கிட்டு தான் போகணும், வேறு வழி இல்லை. பொண்டாட்டியை கண்டென்ட்டுக்கு மட்டுமே பேசும் ஒரு புருஷன் சீக்கிரமாக அனுபவிக்க போகிறேன். தெய்வா தெய்வா. என் பொண்டாட்டியை நான் மாத்திரமாக பேசுகிறேன், ஊரில் உள்ளவங்க பூரா தான் பேசுகிறாங்க. இந்த இவ கூட தான் அடிக்கடி ஓடுகாலி ஓடுகாலிங்கிற. அதெல்லாம் விடுங்க, நான் பேசுகிறதுல நியாயம் இருக்குது. கட்டின புருஷன் பேசுகிறதுல என்ன தப்பு? சிவகங்கை மாவட்டம் சார்பாக காரி துப்பி விட்டேன் மாமா, மன்னித்து விடுங்கள். ராஜராஜா, துப்புறதையும் துப்பிவிட்டு மன்னிப்பு வேற கேட்குறியா? நல்லா வருவடா நீ. இருங்க வர்றேன். இந்த கருப்பியை கூட்டிகிட்டு என்னைக்கு குற்றாலம் போனியோ அன்னையிலேருந்து குற்றாலம் போகிற ஆசையை அறுத்து போச்சு டோமரு.
நீ குற்றாலம் போகாததுக்கு எதுக்குடா நான் காரணமாகணும்? ஏன்டா குற்றாலம் போகிறது நான் போனால் அதுக்காக வந்துட்டு என்னைய பார்த்து எவனுமே இந்த ஊரில் குற்றாலத்துக்கே போகிறது இல்லையா? நான் போனதுக்காக குற்றாலத்தில் வர்ற தண்ணி பூரா வந்து தீட்டாகி போச்சா? இல்லை பாவப்பட்ட ஆயிட்டியா நீ? ஏன்டா மெண்டல் முகரையப்பாரு. குற்றாலத்துக்கு போகிறது உன் இஷ்டம், உங்ககிட்ட பணம் இல்லை, மாத கடைசின்னு போகாமல் இருப்ப, அதுக்கு நான் தான் பொறுப்ப. நாங்கள் குற்றாலத்துக்கு போனதுனாலேயே இவர் போகலையா? நாசமாக போனவனே. ரெண்டு பேரையுமே கூட்டிகிட்டு போய் கும்மி அடி. எங்கே போய்? குத்தாலத்துலையா? யார்றாவன்? சதீஷ், விஜய், சிவகுமார். சரிடா, ஓகேடா. இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிந்தது. நூர் ரஹ்மான். சர்ரா தம்பி, சூப்பர்ரா. அப்போ நான் பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு விளையாட்டாக கிடக்கு, நல்லது. நீ இருக்கிறதுக்கு பேசாமல் ஃப்ளைட்டில் ஏர் இந்தியாவில் போயிருக்கலாம். சுமிக்கு 1 கோடி பணம் வந்திருக்கும். உன் மகன் அச்சுவுக்கு திருமணம் நடத்தி வச்சு ஒரு கடையை வச்சு கொடுத்துருப்பாங்க. அருமையான கமெண்ட்டுங்க, சூப்பர், I like it. ஏன் சொல்கிறேன்னா, என் குடும்பத்துக்காக நான் சாகிறதுக்கும் தயார். விபத்துங்கிறது யதார்த்தமாக நடக்கிறது. 1 கோடி பணங்கிறதுக்கு அவங்கவுங்க குடும்பத்துக்கு வந்தது அரசாங்கமாக பார்த்து கொடுக்குது. இதுக்காகவே என்னை போய் நான் ஒவ்வொரு பிளேட்டாக போய் ஏறி ஏறி எப்படா பிளேட்டு வெடிக்கும் வெடிக்கும் நான் பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? ஏன்டா மெண்டல், ஆ கேட்குற கேள்வியை பாரு. 1 கோடி கிடைக்குதான், அதுக்காக என்னை போய் சாவ சொல்கிறேன். சரி, அப்படியே அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் நான் என் உயிர் தியாகம் பண்ணால் 1 கோடி என் குடும்பத்துக்கும் என் அச்சுமகனுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்காகவும் நடந்தால் நான் தயாராக இருக்கேன். என் உயிர் 1 கோடி பெறும்னா. ஆனால் எனக்கு 1 கோடி தரமாட்டாங்களே, அதுதானே பெரிய பிரச்சனை. என் உயிருக்கு 10 லட்சம் கூட கிடைக்காது, அவ்வளவுதான். சரி விடு, இதுவும் நல்ல கருத்தாக தான் இருக்குது. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் பரவாயில்ல. அண்ணே நீங்கள் தைரியமாக சத்தியம் பண்ணுங்கள். சுமி அண்ணி சொக்க தங்கம். சூப்பர்மா, தேங்க்யூம்மா. அருமை அருமை அருமை. சுமி மம்மி உன்னை ஒரு ஆளாகவே மதிக்கிறது இல்லை. அப்புறம் எதுக்குடா அவங்கள வச்சு கண்டென்ட் போடுறேன்? கண்டென்ட்லாம் நான் போடுறதுக்கு வேலை இல்லை ஜெயராம், தேவையெல்லாம் பேசாதீங்க. நீயும் தான் நல்லா கருப்பியை கிழிக்கிற. அப்படி தான் கிழிப்பேன். அப்படியே குற்றாலம் கூட்டிகிட்டு போக சொன்னாலும் நீ கூட்டிக்கிட்டு போயிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்ப. 24 மணி நேரமும் கவட்டக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்து அவளுக்கு டீ ஆற்றி கொடுக்கறது, பாத்ரூம் கழுவுறது, சொம்பு தூக்குறதுக்கே உனக்கு டைம் பத்தலை. இதில் வேற இவர் குற்றாலத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறாராம். நடக்கிறத பற்றி மாத்திரம் பேசு, இல்லைன்னா போய் கவட்டையில் ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு, ஆளும் மண்டையும் பாரு. யார் சொன்னது? மினிஸ்டர். ஏம்மா நீ எவ்வளோ நாளாக எனக்கு நான் என் பக்கம் இருந்துக்கிட்டு இருந்த, இப்போ என்னடான்னா டக்குன்னு அப்படியே என்னை ஒரே நிமிஷத்தில் காலை வாரி விடுற. ஆ? என்ன கமெண்ட் போட்டிருக்கிறது? குற்றாலத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு நான் ஒரே தள்ள தள்ளிடுவேனா? பாத்ரூம் கழுவுறதுக்கு டீ ஆற்றி கொடுத்துருக்கவங்க எனக்கு நேரம் பத்தலையா? என்னத்தையோ சொல்கிறீங்க போங்க. 10 பவுன் செயின் வாங்கி தர்றேன், நீயே போய் லாக் ஆகிட்டியடா டோமரு.
சொன்னானா உடனே நான் செஞ்சு விட்ருவேன். எனக்கு ஒரு பேச்சுக்கு தான் சுமியை கூட்டிகிட்டு குற்றாலம் போயிட்டு வர்ற வரைக்கும் ஒரு சீனு. போயிட்டு வந்ததுக்கப்புறம் 10 பவுனாவது 5 பவுனாவது போடி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன் நான். மாமா நீ பேசும்போது இடையில அந்த அழுக்கு நைட்டியை பேச சொல்லாத, எரிச்சலாக இருக்குது. திமிரும் தமிழன், அழுக்கு நைட்டின்னு பேரே வச்சிட்டிங்களா? நான் கூட ஒரு எதேதோ பேர் வச்சிங்க. ஏங்க சொட்டச்சி புழுவெட்டு அது இது என்னமோ வச்சிங்க. கடைசியாக பார்த்தா அழுக்கு நைட்டி. சூப்பர், அருமையான பேர்ரா, I love யூடா. எவனோ போட்டிருக்கேன் பாரு. குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா? அப்படி தாண்டா இருக்குது எனக்கு, குளு குளுன்னு இருக்குது. ஏன்டா எவனாச்சும் குடும்பத்தோட போகிறதுக்கு வேணாம்னு சொல்லுவாங்களா? உன் நல்ல நேரம் தாராளமாக குடும்பத்தோட போ, குடும்பத்தோட சேரு, நல்லா ஜாலியாக இருந்துட்டு வா. இவளை விட்டு போனால் தான் உன்னைய பிடிச்ச 7.5 சனி ஒளியும். Super JPS, I love you. குற்றாலத்துக்கு போய் ஒரு குளியலை போட்டு இவளுக்கு ஒரு தலைமுழுக போட்டுறேன். அதுக்கு நீங்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணணும், சுமி 7 மணிக்கே 7:30 மணிக்கே லைவ் போடும். எல்லோரும் மாமா கூட சேர்ந்து குற்றாலம் போங்கன்னு சொல்லி எல்லாருமா சேர்ந்து ரிக்வஸ்ட் மனு கொடுங்க. அப்படியாவது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதான்னு பார்ப்போம். அந்த அம்மா உங்ககிட்ட குற்றாலத்துக்கு கூட்டிகிட்டு போக சொல்லி கேட்டாங்களாம். இது என்ன புது கதை? கியூட் ஏஞ்சலு, சாயங்காலம் 6 மணிக்கு ரெக்கார்டு பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக ஆடியோ போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன், பேச்ச விடுங்க. பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசம் சார்பாக துப்பி விட்டேன். பிரதேசம் சார்பாக கூடவா? பரவாயில்ல, நல்லா வருவீங்க. வெத்தலை போட்டு காரி துப்பி விட்டேன் மாமா. சூப்பர்ரா. தர்காவுக்கு பொண்ணை எல்லாம் தர்காவுக்கு போனால் பில்லி சூனியம் எல்லாமே போயிடும். நீ உண்மையாக ஆம்பளையாக இருந்தா, உண்மையான ஆம்பளையாக இருந்தா சுமிக்கிட்ட போயிரு, இங்கே உட்காந்து பேசாத. ராமமூர்த்தி, நான் உண்மையான ஆம்பளைன்னா சுமி வீட்டுக்கு போகிறதுக்கு நான் ரெடி. போயிட்டு திருப்பி இங்கே வர முடியாது. அதோட இது உண்மையே மாதிரி போகிறதோட ரைட்டு, ரிட்டர்ன் வழி கிடையாது. சோத்துக்கு என்ன பண்ண, சுமி ஒழுங்காக சமைச்சு போடாது, பூரா பச்சை பச்சையாக போட்டு கிண்டி ஏதோ பேருக்கு குழம்புன்னு வச்சு கொடுக்கும். அதுக்காக தான் பயந்துக்கிட்டு இங்கேயே இருக்கேன். இவன் ஏதோ கொஞ்சம் நல்ல புள்ளதாக வச்சு தர்றான். அங்கே போனால் நான்வெஜ் வாரத்துக்கு ஒரு நாள் தான், இங்கிட்டு 7 நாளுமே நான்வெஜ்ஜு. அதனால் ஒரு கறி கிடைக்காட்டினா கூட கருவாடை கூட செஞ்சு போடுவான். ஏன்னா கருவாடு ஸ்பெஷலிஸ்ட் இவ, அதுக்காக சொல்கிறேன், முயற்சி பண்ணுறேன். அப்போ பெரிய கடப்பாறையை தேடிக்கிட்டு இருக்கா. சூப்பரோ சூப்பர். சொல்லாதீங்க, சும்மா இருங்க. கடப்பாறையும் தேடலை, கத்திரிக்காயும் தேடலை, சும்மா இருங்க. எதையாவனை போட்டு என்னை கோர்த்து விட்றாதீங்க. சம்பளம் 3000 ரூபா வந்துருச்சு, 3 லட்ச ரூபா வந்துருச்சு. அது போக உங்கள் அம்மாவுக்கு கண்ணு தெரியலை, காது கேட்கலன்னு 57,500 ரூபாயும் வசூல் பண்ணிட்டா. அவங்க அம்மாவுக்கு வெறும் 2000 ரூபாயை கொடுத்துட்டா. இது எப்போ எனக்கே தெரியாமல் சம்பளம் 3 லட்சமா? அது வந்தால் நாங்கள் ஏன்டா இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம், இந்நேரம் குற்றாலத்துக்கு கிளம்பி போயிருப்போம் மேடா. அது போக அவங்க அம்மா பேரை சொல்லி 57,500 ரூபா வசூலை போட்டிருக்காள. நீ சொல்லி தான் அதுவே எனக்கு தெரியும். சரி பார்ப்போம், 2000 ரூபாயாவது பெத்த தாய்க்கு கொடுத்தாளே.
மாமா இந்த முறை முத்துப்பாண்டியை கூட்டிகிட்டு போய் சாட்டு போடு, சந்தோஷமா இரு. அட பாவிகளா, இந்த ஐடியா எனக்கே தோணாமல் போச்சு. முத்துப்பாண்டி இங்கேருந்து குற்றாலத்துக்கு தள்ளிட்டு போகிறதுக்கு என் ஊர்லேயே இருக்கானேடா வானவில்லு கோமதி நாயகம், வானவில் வாட்டர் சர்வீஸ்னு வைப்போம்னு சொல்லி ஒரு வட்டம் பேசலையா? அவன் கூட சேர்ந்து குற்றாலத்தில் போனால் செங்கோட்டையில் இருக்கேன், நான் கூப்பிட்டோன்னே வந்துடுவேன், வாடா ஹோய் ஹோய் ஹோயின்ட்டு வந்துடுவேன். நான் அதை விட்டு விட்டு நான் முத்துப்பாண்டியை கூப்பிட்டு போவேன் அங்கேருந்து. மெண்டல் போங்கடா மெண்டல்களா. தயவு செய்து யூடியூப்பை விட்டு போயிரு, மதுரை பேரை கெடுக்காத. யூடியூப் விட்டு போகிறதுக்கும் மதுரை பேரை கெடுக்கிறதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஐயையோ ஐயோ, சம்மந்தம் இல்லாமையே போடுறாங்களே. சொந்த பேரன் பிறந்த நாளைக்கே யாரும் உன்னை மதித்து கூப்பிடலை, உன்னை ஒரு மனுஷனாகவே அவங்க மதிக்கலை, இதில் குற்றாலத்துக்கு கூட்டிகிட்டு போக சொல்லி கதறாங்களா? என்ன உருட்டியா எப்பா கோப்பு, நீ பெரிய இதாக இருப்ப போலையே போட்டு விட்றதுல. சொந்த பேரன் பிறந்த நாளைக்குன்னா அது வேறு, இது வேறு. நாங்கள் ஒரு பிளான் வச்சுருக்கோம், உங்களுக்கு தெரியுமா? சுமி, நான், என் பேரன், என் மகன் 4 நாளைக்கு செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவோம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு குற்றாலம் போய் அங்கே ஒரு வீடியோவும் போட மாட்டோம், ஷார்ட்ஸும் எடுக்க மாட்டோம். ஏன்னா அதை பார்த்துட்டு இவன் இங்கே பொங்கிடுவான். இவங்க பொறுமுறை பொறுமுறையே குற்றாலத்தில் போய் குளிக்க மாட்டேன், எங்கள் தலையில் பெரிய பாறாங்கல் தான் விழுகும். அதனால் தெரியாமல் போயிட்டு ரகசியமாக போகிறோமா, சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா குளிக்க, சாப்பிட, தூங்க, ரெஸ்ட் எடுக்க, இப்படி ஒரு பிளான் வச்சுருக்கோம். உனக்கே தெரியாது. பேரப்பிள்ளையை கூப்பிடாது, அது ஒரு விஷயம், அது முடிஞ்சு போன கதை, அதை விடு. என்ன அது குத்தாலத்துக்கு சுமி கூட்டிகிட்டு போக சொன்னாங்களா? என்ன முக்கால்வாசி பேர் இப்படியே போட்டிருக்கீங்க. ஏன் நாங்கள் குற்றாலத்துக்கு போகாத குடும்பமா? நம்புங்கங்க, ஐயய்ய போவோம் கண்டிப்பாக, வெயிட் பண்ணுங்கள். குற்றாலத்துக்கு போயிட்டோம்னா இப்படி பேருக்கு மட்டும் போட்டவன், இப்படிலாம் ஏளனம் பண்ணவன்லாம் தூக்கில் தொங்கிடுறீங்களாடா? உங்களை தான் கேட்குறேன் மெண்டல்களா, ஆளைப்பாரு. சிலோன் சுகையிலுடன் சுமியை போன வாரம் குத்தாலத்தில் பார்த்தேன். மெர்சிமா பண உதவி செய்தார்கள். அட பாவிகளா, கடைசியில் எங்கேயோ இருக்கிற சுகையில் கொண்டு வந்து சுமி கூட சேர்த்து விட்டுட்டீங்களேடா. சேர்த்து விட்டது பத்தாதுன்னு சொல்லி மெர்சிமா அதுக்கு பணம் போட்டு உதவுனாங்கன்னு வேற சொல்கிறீங்களேடா. டேய், நான் கூட பிறக்காத அண்ணன்டா மெர்சிமாவுக்கு அண்ணன். என்னைய விட்டுட்டு சுகையில் கூட போகிறதுக்கு அந்த அம்மா பணம் போடுமாடா? டேய், உங்கள் இதில் கற்பனை வளத்தில் தீய பொருத்தி வைக்க எருமாட்டுக்கு பிறந்தவங்களா? எவன்டா அவன் நல்லவன்? நீலாம் நல்லவனே கிடையாதுடா. ஒன்றா நம்பர் அயோக்கிய பையன், ஒன்றா நம்பர் கெட்டவன், மெண்டல் பையன். கடைசியாக போய் எங்கே போய் கோர்த்து விட்றாங்க பாரு, மெர்சிமா கிட்ட போய் ஜாயிண்ட்டை போட்டு விட்டாங்க. மாமா ஒரு 2 கவட்டை, அப்புறம் பாலா விநாயகம், சுகைல் எல்லாமா சேர்ந்து குற்றாலத்துக்கு போய் ஒரே ரூமில் சந்தோஷமாக இருங்க மாமா. அட பாவி டேய், நீ என்னடா அவனாவது மெர்சிமா பணம் கொடுத்துருச்சுன்னு சொன்னான், நீ என்னடானா மெர்சிமா காசை கொடுத்து 4 பேருமே எங்களை கூட்டு போவாங்கன்னு சொல்லிட்ட பாத்தியா? அட நாசமாக போனவனே ஜான் விஜயே, இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. பேசாமல் நான், சுமி, சுகைலு, பாலவிநாயகம், சூர்யா எல்லாம் சேர்ந்து போயிடுவ எப்படி இருக்கும் கற்பனை பண்ணிப்பார். 86 சண்டை காட்சிகள், 197 முத்த காட்சிகள், விளக்கமாத்த அடிகள், செருப்படிகள் எல்லாம் உழுகும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா தாண்டா இருக்கும். அப்படியே ட்ரெண்டிங் ஆயிடுவோம். ஒரே நாளில் வைரல் ஆகும் வீடியோ பூரா. நாங்கள் 4 பேர் ஒன்றா போனோம். ஏர் இந்தியா விமானம் சார்பாகவும் ரத்தன் டாட்டா சார்பாகவும் சலக்குன்னு காரி துப்பிட்டேன். ஏன் பொலக்குன்னு துப்ப வேண்டியதானே, அதை ஏன் சலக்குன்னு துப்புனேன் மெண்டல். இந்த பாரு, இந்த கதையெல்லாம் கேட்குறதுக்கு நாங்கள் வரலை. நாங்கள் துப்ப வந்தோம், துப்பிட்டு போகிறோம். கோயம்புத்தூர் உக்கடம் சார்பாக துப்பிட்டேன். யார்ராமே நான் ஒன்றும் சொல்லவாங்கிற ஐடியில் பேக் ஐடிக்காரன் இவன் சொல்கிறேன், இந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத, எங்கள் வேலை துப்ப வந்தோம், துப்பிட்டோம், போய்கிட்டே இருக்கோம், உக்கடம் மக்கள் சார்பாகன்ட்டேன். எப்படி இருக்கான் என் பாருங்க. ஓகே, இதுக்கு மேலே கமெண்ட்டை படித்தோன்னா, அண்ணே ப்ளீஸ் உங்கள் குடும்பத்தோட குழந்தைகளோட போங்க, அண்ணி ஆரியன் குட்டி பாவம் ப்ளீஸ். நயனா I love யூடா உன் கமெண்டுக்கு thank you so மச்டா. இப்படி போடுங்க கமெண்ட்டு, கேட்குறதுக்கே நல்லா இருக்குது. காலையில் விழுதுகள் சேனலில் மிமிக்ரி சூப்பர் மாமா. யாரா அது? சங்கவிஹரி. காலையில் பேசுனது நானா? ஏம்மா நீ வேறு, அதை யாரோ ஷோரூமில் நாகடை பஜாரில் வேலை பார்க்குற பிள்ளைகிட்ட பேசியிருக்கா, அதை போய் நான் பேசுனேங்கிற. சும்மா இருமா நீ வேற. சூப்பர் அண்ணா கருப்பி மாட்டிக்கிட்டா. யார் அது? ஆனந்தி முருகன். கரெக்டு, அவள் என்றைக்குமே என்கிட்ட மாட்டிக்கிட்டாளே, அப்புறம் என்ன? எங்களுக்கு ஒரு விஷயம் புரியலை சிக்கா பாய், எதனால் இதையெல்லாம் அவகிட்ட கேட்டு செய்கிறீங்க? அவ சொல்கிறதும் சரிதானே, உங்களை அவ பிடிச்சி வச்சிருக்கிறா, நீங்களா தானே அவளுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களை அவள் பிடிச்சா வச்சிருக்கா, நீங்களா தானே அவளுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. காமத்துக்கும் சோத்துக்கும் சுகத்துக்கும் அவளுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறீங்க. பின்ன எதுக்கு உங்களுக்கு குடும்பம் குட்டி, உங்களோட தனித்தன்மையெல்லாம் மறந்து வாழ்க்கையை மறந்து சீரழிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த செயின் உண்மையாலுமே உங்கள் அம்மா கிட்ட தான் இருந்தால் அது உங்கள் குடும்பத்துக்கு போய் சேரட்டும். உங்கள் கூத்தியா இப்படி பணத்தாசை பிடிச்சவளா இருக்கிறா, உங்களை ஒருபோதும் பார்க்க மாட்டா. நல்லதெல்லாம் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிக்காது. யார் இது சொன்னது? மனசாட்சி. நீ சொல்கிறத ஏற்றுக்கிறேன். மனசாட்சிக்கு பயந்து இந்த செயினை என்கிட்ட கொடுத்துட்டான். இந்த பார்த்துக்க, என் கழுத்தில் தான் போட்டிருக்கேன். இன்னைக்கு காலையில் எனக்கும் அவளுக்கும் சண்டை. குற்றாலத்துக்கு போகிறதுல நீ புடிவாதமாக இருக்க, எதனால் இவ்வளோ தூரம் மனசு மாறின? இந்த செயின்னால தானே. இந்த செயின் வச்சுக்க, இனிமேல் இந்த செயினை நான் கேட்டேன்னா என்னடா நாயேன்னு கேளு, செருப்பால் அடின்ட்டா. ஸோ இந்தாருங்க செயின் என் கழுத்துக்கு வந்துருச்சா, இனிமேல் திருப்பி கொடுக்க மாட்டேன். இந்த சந்தேகமாக இருந்தால் இந்த பாரு ஊக்கு, எங்கள் அம்மா போட்ட ஊக்கு தெரியுதா? தொங்குதா? எங்கடா ஊக்க காணா?
இந்தா இருக்குது பாருங்கடா ஊக்கு. இந்தா இருக்குது பாரு ஊக்கு, தெரியுதா? உடனே சொல்லிடுவாங்க, நீ எப்பேற்பட்ட ஆள், உங்கள் அம்மாவோட செயின் மாதிரியே கொண்டு போய் அந்த தங்க செயினை காட்டி ஒரு கவரிங் செயினை ரெடி பண்ணி அதை வாங்கி உன் கழுத்தில் போட்டுட்டு கருப்பி நல்லவ தங்க செயினை உங்ககிட்டே திருப்பி கொடுத்துட்டான்னு சொல்லி எங்கள்கிட்ட வந்து கருப்பி நல்லவங்கிற மாதிரி சென்டிமெண்ட்டாக டச் பண்ண பார்க்குறீங்களா? ரெண்டு பேரும் நாடகத்தை போடுறீங்களா? சுமியை ஏமாத்துறதுக்கு இது ஒரு பிளானா அப்படிம்பீங்க. கிடையாது. இது வந்து எங்கள் அம்மா மேலே சத்தியமாக நான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த அதே செயின் இது. Original original original. போதுமா? அவள் மேலே இது பண்ணாதீங்க. அவளுக்கு வேணாம் பொருள். நான் சொன்னேன், உனக்கு வேணுமா என்கிட்ட கேளு, நான் வாங்கி தரேன். இதுக்காக எங்கள் அம்மா செயினை எதுவும் எனக்கு தெரியாமல் அழிச்சிடாத, உருக்கிறாத, உன் காலில் கூட விழுகிறேன்னு கும்பிட்டேன். அதுக்காகவே கண்ணீர் விட்டு என் செயினை என்கிட்டே கொடுத்துட்டான். ஓகேவா? இதுதான் உண்மை. சரியா? ரைட்டு மக்களே, சாயங்காலம் 6 மணி லைவில் எப்பயும் போல் சந்திப்போம். கமாண்டு வீடியோவே ரொம்ப நாளாக போடலை போடலை, நீங்கள் போட்டுட்டேன். போதுமா? என்னுடைய சகோதரிகள் விருப்பத்துக்காக இனிமேல் தினசரி கமெண்ட் வீடியோ மத்தியானம் 2 மணிக்கு எப்படியாவது போட்டுருவேன். ரைட்டா? 2-3 நாள் போடலைன்னா அதுக்கு காரணம் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். மத்தியானம் ஒரு 1:30, 1 மணி 1:30க்கு ஏதாவது சாப்பிட்டு விட்டு இருந்தோம்னா ஏதோ உற்சாக பானம் உள்ளே போனால் கமெண்ட் வீடியோ வராது. மற்றபடி கமெண்ட் வீடியோ நார்மலாக இருந்தேன்னா, என் மைண்டில் இருந்தேன்னா போட்டுருவேன். ஓகேவா?
ஏ போதும் வையு, குழம்பு வைக்கணும், அரைக்கணும்.
குழம்பு வைக்க நாளைக்குன்னா என்ன எது கூப்பிட்ற?
அடப்ப நான் அரைக்கணும், மிக்ஸி போடணும்.
சரி, ஏ மிக்சி போடணுமாம்டா. ஓகேடா, பாய்டா. சாயங்காலம் சந்திப்போம். பாய் பாய்.